ஓ. குட்டி எவ்வளோ நாள் குட்டிண்ணா?
இது ரெண்டு 300 வருங்க.
ரெண்டு 300 வருதுங்களா? நாட்டாடு, வெள்ளாடு, வெள்ளாடு கூட சேர்ந்தது.
வெள்ளாடு தான், வெள்ளாடு வெள்ளாடு.
வெள்ளாடு வெள்ளாடு. இது சேலம் கருப்புங்களா?
ஆமாம்,
அது எவ்வளோ?
அது 1500 ரூவா வரும்.
ஏன் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி மாதிரி இருக்கு?
இப்பெல்லாம் குட்டி வர்றது இல்லைங்க ஜாஸ்தி, அதனால தான்.
இது 1500 கடாய்ங்களா?
ஆ, கொட்டைங்க.
கொட்டைங்களா?
ஆ, இது கிடாய்.
அது நீங்க கையில வச்சிருக்க கடாயா? எவ்வளவு சொன்னீங்க அது?
ரெண்டு 300.
ரெண்டு 300 வருதுங்களா? இது 1500ங்களா?
ஆ, அது 10 நாள் குட்டி.
இது எவ்வளவு நாள் குட்டினா? போன பால் கொடுத்தாகணும்.
ஆமாம் ஆமாம்,
இது நீங்களும் வச்சிருக்கிறது.
அதுவும் பால் காட்டி ஆகும்.
சரி. அண்ணா உங்க பேரு நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் சின்ராஜ்.
ஆ
நம்பரு 38 37 62 817.
ஆ சரி.